Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, KPY பாலா அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குற ஒரு இளைஞருக்கு வந்து பைக் ஒன்று பரிசாக வழங்கியிருக்கிறாரு. அது போக அது போக வந்து நிறைய உதவிகள் அவருக்கு வந்து பண்ணியிருக்கிறாரு. என்ன நடந்தது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேல்மருவத்தூரை சேர்ந்த அஜித்குமார், இவரோட ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலி. அவருக்கு ஒரு தம்பி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பக்கத்தில் ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து போதிய வருமானம் கிடையாது. ஏன்னா அந்த அஜித்குமார் அப்படிங்கிறவரும் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இவரோட காலேஜ் ஃபீஸ், இவரோட தம்பியோட காலேஜ் ஃபீஸ் இதெல்லாம் கட்டுறதுக்காக குடும்ப சூழ்நிலையின் காரணமாக பெட்ரோல் பங்க் வந்து பார்ட் டைம் ஜாப் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது அந்த வழியாக வந்த ஒருத்தர், இளைஞர் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, காஸ்ட்லி பைக் ஒன்று எடுத்துகிட்டு வராரு. ப்ளஸ் வந்து அந்த ஹெல்மெட்டில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வராரு. அப்போ பெட்ரோல் போட்டு காசு எடுக்கிற கேப்பில் வந்து இந்த அஜித்குமார் அவர்கள் வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, அந்த ஹெல்மெட்டில் இருக்கிறது என்னது அப்படின்னு கேட்கும்போது கேமரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த கேமரா எவ்வளோ அப்படின்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தாறாயிரரூவா வரும் அப்படின்னோடனே மூஞ்சில் ஒரு சோகத்தோடு அவர் வந்து அஜித்குமார் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பைக் வாங்கணும்னு கேட்டாலே வந்து தொடப்பக்கட்டை எடுத்து அடிக்க வராங்க, இதில் வேறு வண்டி வேறு எங்கே நமக்கு சைக்கிள் கூட வாங்குறதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு மன உளைச்சலோடு சொல்லியிருந்தார். ஸோ இந்த வீடியோ வந்து அந்த பைக்கில் ரெக்கார்ட் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, அவங்களுமே வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க ஆன்லைனில், சமூக வலைதளங்களில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிருச்சு. ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த KPY பாலா அவர்களும் அந்த வீடியோவை பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு உடனே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பைக் ஒன்று எடுத்துகிட்டு, டிவிஎஸ் பைக் ஒன்று எடுத்துகிட்டு நேராக அந்த மேல்மருவத்தூர் அஜித்குமார் அவர்கள் வேலை பார்க்குற பெட்ரோல் பங்க்கு நேராக போகிறாங்க. போயிட்டு ம முகக்கவசம் மற்றும் வந்து ஹெல்மெட்லாம் போட்டு வேற ஒரு லுக்கில் போகிறாரு. போயிட்டு பெட்ரோலை வந்து ஃபுல் பண்ண சொல்கிறாங்க. அஜித்குமார் அவர்களும் யாருன்னு தெரியாமல் வந்து பெட்ரோலை வந்து ஃபுல் பண்ணி கொடுக்குறாரு. ஃபுல் பண்ணி கொடுத்த உடனே வந்து அந்த சாவியை வாங்கி அப்படியே அஜித்குமார்கிட்ட கொடுக்கும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு திடீர்னு பார்க்குறாரு. இது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவர் அஜித்குமார் வந்து ரொம்ப ஷாக்காக பார்க்குறாரு. உடனே தான் பாலா அவர்கள் வந்து அந்த மாஸ்க்கு ஹெல்மெட்லாம் கழட்டிட்டு அவரை உடனே வந்து கட்டி அணைக்கிறாரு. ஒன்றும் இல்லை, வேறு எதுவும் ஹெல்ப் வேணாலும் கேளுங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல இருந்து அந்த பைக்கை பரிசளிச்சுட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஜித்குமார் அவர்களுக்கு வந்து படிப்பு உதவி, கல்விக்கு கல்லூரிக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கும் அவங்க தம்பியோட கல்லூரிக்கு வந்து படிப்புக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கும் உதவியதாக அவர் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அதில் வந்து சொல்லியிருந்தார். அதுலேயுமே பாலா அவர்கள் வந்து சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, வேறு எதுவும் உதவி வேணாலும் என்கிட்ட தயங்காமல் கேளுங்க, ஆனால் ஒரு நாளைக்கு முன்னாடி கேளுங்க, திடீர்னு கேட்டிங்கன்னா என்னால் கண்டிப்பாக ரெடி பண்ண முடியாது, ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அஜித்குமாரும் ரொம்ப thanks, நான் அந்த உதவி எனக்கு ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் என்ன அப்படின்னா, பாலா அவர்கள் வந்து கொஞ்ச நாளாக ரொம்ப நாளாகவே வந்து நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆம்புலன்ஸு வாங்கி கொடுக்குறது, நிறைய வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பைக் வாங்கி கொடுக்குறது, அப்புறம் தண்ணி இல்லாத இடத்துக்கு வந்து தண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறது, அதாவது அந்த மிஷின் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறது மற்றும் அவரால் முடிஞ்ச உதவிகள் வந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து பண்ணியிருக்கிறாரு. இதே மாதிரி அவர் தொடர்ந்து கண்டிப்பாக பண்ணணும், நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் அவரை பார்த்து நிறையா பேர் வந்து உதவி பண்ணதுக்கு முன் வரணும் அப்படிங்கிறது வந்து அவரோட ஆசை தான். இதே மாதிரி நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.